வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்ச் செய்ய போகிறேன். லஞ்சுக்கு வந்து ஒலை ஊற்றி வச்சுட்டேன் சாப்பாடு செய்கிறதுக்கு. இந்த பக்கம் பருப்பு வேக வைக்க போகிறேன். வெள்ளரிக்காய் சாம்பார் தான் செய்ய போகிறேன். அதை நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வரைக்கும் வெள்ளரிக்காய் சாம்பார் உங்களுக்கு காமிக்கலை. வெள்ளரிக்காய் சாம்பார் எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன் தண்ணியில். ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், கழுவி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு அதையும் போட்டுக்குருவோம். வெள்ளரிக்காயை தனியாக வேக போட்டோம்னா டைம் எடுத்துக்கும். பருப்பு கூடயே வேக வச்சு வேக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி பழம் சின்ன சின்னது கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கட்டி வெள்ளை பூண்டு நறுக்கி க உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், சின்ன ஸ்பூனில். பொங்காமல் இருக்க வர்றதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு கொதி வரட்டும், நம்ம வெயிட்டு போட்டுடலாம். மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்படி கொதி வந்தப்புறம் போட்டோம்னா நல்லா வெந்துடும். ஒரு ரெண்டு விசிலில் வெந்துடும். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டுறேன். இப்போ பாட்டி வெயிட் போட்டுக்கிறேன். இந்த விசில் வந்துடும். ரெண்டு விசில் வந்துட்டால் போதும். கொதிச்ச அப்புறம் போட்டோம்னா ரெண்டு விசில்லே எடுத்துடலாம், சீக்கிரம் வந்துடும். ஒலை கொதிச்சிருச்சான்னு பார்க்குறேன். வேலை ஒலையும் கொதி கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், அரிசி களைஞ்சி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். நீங்கள் கையில் அள்ளி போடுங்க, பாட்டி போட்ட மாதிரி போடக்கூடாது, தெரிச்சிரும். பாட்டி மெதுவாக தான் போடுவேன், இருந்தாலும் நீங்கள் போடும்போது கையில் அள்ளி போடுங்க. சாதம் வேகட்டும். இதுக்கு பீன்ஸும் கேரட்டும் பொரியல் பண்ண போகிறேன். சிம்பிளாக தான் இன்றைக்கி. தயிர் இருக்குது, ரசம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். திறந்து பார்க்கலாம். விசிலெல்லாம் அடங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா பாட்டி ரெண்டு விசில் தான் விட்டேன். நல்லா வெள்ளரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நாலஞ்சு விசில் விட்டோம்னா வெள்ளரிக்காய் ரொம்ப கூலாயிரும். அதனால தான் ரெண்டு விசில் போதும்னு சொன்னேன் பாட்டி. பார்த்திங்கன்னா இது கூட இப்போ புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு பாட்டி கரைச்சி வச்சுருக்கிறேன், ஊற்றிட்டேன். தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, நிறையா புளி போடணும். குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் பாட்டி, போதும் ரெண்டு ஸ்பூன்.
நீங்கள் என்ன பண்ணுங்கள், குழம்பு மிளகா பொடியை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி புளியில் கரைச்சி அப்படியே ஊற்றிடுங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், கட்டி விழாது. இதில் பாருங்கள் கரைஞ்சிரும். என்னடா கட்டியாக இருக்குதுன்னு பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா புளியில் கரைச்சி, புளி தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதை கரைச்சி ஊற்றுங்க. புளி ஊற்றாத குழம்புக்கு என்ன பண்ணுங்கள், தண்ணியில் கரைச்சி ஊற்றுங்க. பாட்டி இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். இதுக்கு பாட்டி தேங்காய் ஊற்ற போகிறேன். தேங்காய் ஊற்றினா தான் அந்த வெள்ளரிக்காய் சாம்பாருக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லாட்டி வெள்ளரிக்காய் பார்த்திங்கன்னா அதுக்கு ருசி வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். தேங்காயெலாம் அரைச்சி ஊற்றினோம்னா நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிக்குது. இது கூட கொத்தமல்லி தழை கொஞ்சம் தான் இருக்குது, அதை போட்டுக்கிறேன். இப்போவே போட்டுட்டேன் பாட்டி கொத்தமல்லி தழையை. அது கூடவே பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா போடுறேன் பாருங்கள், உடச்சி போடுறேன். இப்போ போடுங்க, பருப்பு கூடவே வேக வைக்கும்போது போடாதீங்க, இப்போ போட்டுங்க. நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், ரெண்டு கீத்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். சும்மா ரெண்டே ரெண்டு கீத்து தான் தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தேங்காய் ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டேன், கொஞ்சம் அதிகம் படுத்துகிறேன். ஆனால் சாப்பாடு நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லோ பண்ணேன். இந்த அரிசி கொஞ்சம் நேரமாக தான் வேகும். இப்போ வாங்கின அரிசி கொஞ்சம் நல்ல அரிசி, வேகட்டும். சாம்பார் நல்லா கொதித்து அந்த பச்சை வாடை போட்டும் தாளித்து விட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பை இறக்கி வச்சுட்டு நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு தாளித்து விட்டுறேன். சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி காயட்டும். சட்டியில் தான் தாளிக்க போகிறேன். பாருங்கள், சாப்பாடு வெந்துருச்சு. சாப்பாடை வடித்து விட்டுறலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குவோம். சாம்பாருக்கு வெந்தயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொரியட்டும். கடுகு பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு, வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு வெங்காயம், ஒரு க வரமிளகா, கருவேப்பிலை வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன்.
வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். முதல்ல பெருங்காயத்தை போடாதீங்க, லாஸ்ட்டாக தான் போடணும் பெருங்காயம். ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். பெருங்காயம் போட்டு கொஞ்சம் நேரம் கிளறி விடுவோம். பாருங்கள், இப்போ இந்த சாம்பார் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். மெதுவாக ஊற்றுங்க, இது ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இறக்கி வச்சுட்டு கேரட்டு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொரியல். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து கேரட்டு பீன்ஸ் பொரியல். இறக்கி வச்சுட்டு பாட்டி கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிக்கிறேன். பாருங்கள், தாளித்து விட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, இந்த அளவு கொதித்தா போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன் பாட்டி. ஆஃப் பண்ணிட்டு அந்த அடுப்பில் இறக்கி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பீன்ஸ் கேரட் பொரியல் பண்ண போகிறேன். சட்டி காய வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, உளுந்து ஒரு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பீன்ஸ் கேரட்டு பாருங்கள், அரை கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பீன்ஸ் இந்த இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரொம்ப நைஸாக கட் பண்ண மாட்டேன் பாட்டி, இந்த சைஸ் தான் கட் பண்ணுவேன். பொரியல் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பொரியலுக்கு பச்சை மிளகா போடலை பாட்டி, மிளகா பொடி தான் போட்டு தேங்காய் போட்டு பொரியல் பண்ணுவேன். சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். பச்சை மிளகா போடலை நான். பச்சை மிளகா போடாமல் ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, நம்ம குழம்பு மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டு பொரியல் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு செவந்துருச்சு. பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். இப்போ அந்த காயும் அதுக்குள்ளே போட்டுக்கிறேன்.
பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். வேகட்டும். வெந்த அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். திறந்து பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு போடுங்க, கல் உப்பு போடாதீங்க. இது கூடவே தேங்காய் திருவி வச்சுருக்கோங்க பாருங்க, அது போட்டு ஒரு ரெண்டு கீத்து தேங்காய், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தேங்காயெலாம் கொஞ்சம் காய் கூட தேங்காய் இதெல்லாம் சேரட்டும். தேங்காய், அந்த மிளகா பொடி, உப்பு இந்த டைம் போட்டிங்கன்னா தான் அந்த பருப்பு இல்லாட்டி வேகாது. இல்லாட்டி பருப்பு அப்படியே முழுசாகவே இருக்கும். அதனால தான் உப்பு லாஸ்ட்டில் போடணுன்ற. ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். பருப்பு கொஞ்சமாக போடுங்க. நான் ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நிறைய பருப்பு போட்டிங்கன்னா குசுலி மாதிரி ஆயிரும். அதனால் பீன்ஸ் குசுலி பண்ணுவோம் பார்த்தீங்களா, பருப்பு போட்டு அந்த மாதிரி ஆயிரும். அதனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் பருப்பு ஊற வச்சிங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா பொரியல் ரெடி ஆச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வடிச்சிட்டேன் பாட்டி. இன்றைக்கி லஞ்சு வந்து வெள்ளரிக்காய் சாம்பார், பீன்ஸ் கேரட் பொரியல், வடித்த சாதம், தயிர் இருக்குது, ரசம் இருக்குது, அப்பளம் இருக்குது. போதும் இன்றைக்கி லஞ்சு இதே தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.